வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
பல்லவன் பல்லவி பாடட்டுமே. ராகபாவங்கள் பாடலில் விளங்க, தாள பேதங்கள் ஆடலில் விளங்க, ராகபாவங்கள் பாடலில் விளங்க, தாள பேதங்கள் ஆடலில் விளங்க, ராஜசபையினில் மன்னவர் மயங்க, ராஜசபையினில் மன்னவர் மயங்க, தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தகதிமி தரிகிட பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே, பாடி கணைத்ததும் ஆடி கணைத்ததும் பூமகள் கண்மலர் மூடட்டுமே.
வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான திரைப்படம் கலங்கரை விளக்கம் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படம் திரையரங்கில் வெளியான ஆண்டு ஆகஸ்ட் 28, 1965ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் ரிலீஸாகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் கலங்கரை விளக்கம் திரைப்படம். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் வெள்ளித்திரையின் ஓட்டம் 148 நிமிடங்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் ரீல் 16 ரீல். கலை உலக நாயகர், திரையுலக நாயகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் பாடல்கள் 6 பாடல்கள். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு வெளிப்புற படப்பிடிப்பு மாமல்லபுரம், மைசூர். சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளம் சத்யா ஸ்டுடியோ. சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான கலங்கரை விளக்கம் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர், MN Nambiar, Nagesh, K Gopalakrishnan, A Veerappan, Tirupati Sami, KT Santhanam, Puthur Natarajan, Durairaj Kumar, Shankar, Pakkirasamy மற்றும் திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் அபிநய சரஸ்வதி பி சரோஜாதேவி, ஜி சகுந்தலா, மனோரமா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான கலங்கரை விளக்கம் திரைப்படத்தில் சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படம் 79வது திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படத்தினை 1965ஆம் ஆண்டு முதற்கொண்டு இந்நாள் வரை திரையிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் 60ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் கோடான கோடி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படத்திற்கு 1965ஆம் ஆண்டு முதற்கொண்டு இந்நாள் வரை திரையிட்ட திரையரங்குகள் அனைத்திலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள், தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம், மலரபிஷேகம், பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கினுள் உள்ளும் வெளியும் ஆரவாரம் செய்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் 60ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் 60ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மிக முக்கியமான திரைப்படம் சரவணா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான படைப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கலங்கரை விளக்கம் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு எதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பற்றாளர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள்? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.